கடந்த சனிக்கிழமை அன்று கரூரில் நடைபெற்ற விஜய் கட்சியுடைய கூட்டத்தில் அப்பாவி பொதுமக்கள் நாற்பத்தி ஒரு பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த இழப்பிற்கு சாவிற்கு யார் பொறுப்பு என்று இரண்டு ஆளுகிற கட்சியும் தமிழக வெற்றிக் கழகமும் மாறி மாறி குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையை பார்க்க போனால் இந்த இரண்டு கட்சிகளும் ஆளுகிற அரசும் தான் இதற்கு சேர்ந்து கூட்டு பொறுப்பாக அமைய வேண்டும். ஒரு திட்டமிட்ட நிகழ்ச்சியை திட்டமிட்ட நேரத்தில் நடத்த இயலாத காரணத்திலே மக்கள் கூட்டம் பெருகி மிகப்பெரிய ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த இறப்பிற்கு பின்னிட்டு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் விஷமத்தனமான பரப்புரை யாரும் செய்ய வேணாம்னு சொல்றாரு. நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, இந்த சாவிற்கு பின்னிட்டு செய்யப்பட்டது விஷமத்தனமான பரப்புரை என்றால், அதற்கு முதல் நாள் விஜய் வருவதற்கு முதல் நாள் திமுகவுடைய இருநூறு ரூபா ஊப்பிங்க அவங்களுடைய சமூக வலைதளங்கள் பக்கங்கள் அனைத்திலுமே வந்து பார், இது செந்தில் பாலாஜியின் கோட்டை, நீ வந்துட்டு போயிருவியா அப்படின்லாம் அவங்க பரப்பு அவங்களுடைய செய்திகளில் போட்டிருக்காங்க. அப்போ ஒரு கட்சியுடைய தலைவர் வருகை தரும்போது இந்த மண் எங்கள் மண்ணு முடிஞ்சதை பண்ணிப்பார், நீ வந்தால் என்ன நடக்குதுன்னு பாருன்னு சமூக வலைதளங்களில் போட்டதெல்லாம் விஷமத்தனமான பரு பரப்புரையா இல்லையா? இது தமிழக முதல்வருக்கு தெரியுமா தெரியாதா? இதுதான் எங்களுடைய கேள்வி. அதே போல இந்த நாற்பத்தி ஒரு பேர் செத்து அவருடைய உடல் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் வைத்திருந்த போது இந்த இன்றைக்கு ஆளுகிற அரசு தவறு செய்திருக்கிறது, திட்டமிட்டு படுகொலை செய்துவிட்டது என்று கூறுகிற தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் அன்றைக்கு அங்கு அவர்கள் கூடி எங்களுடைய உடலை நாங்கள் வாங்க மாட்டோம், எங்கள் கட்சிக்காரங்க உடலை, எங்களுடைய குழந்தைகளுடைய உடலை வாங்க மாட்டோம், அவங்களுடைய பிரேத அரிசு பிரேத பரிசோதனை தான் மிக வேகமாக நடைபெற்றிருக்கு, அவருடைய சாவில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கணும், உடலை வாங்க மறுத்திருக்கணும். அப்போ எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, இந்த விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வந்தார், இங்கே ரெண்டே ரெண்டு தான் போட்டி, யாருக்கு ஒன்று tvk ஒன்று டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இந்த tvk இந்த டிஎம்கே மட்டும்தான் தமிழக அரசியல் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒருவேளை இது திட்டமிடப்பட்ட படுகொலையா என்கிற சந்தேகம் எங்களுக்கும் எழுகிறது. இது அப்பாவி பொதுமக்கள் அனைவருக்கும் எழுகிறது. ஏன்னா இந்த நாற்பத்தி ஒரு பேர் உள்ளப்புக்கு பின்னிட்டு தான் இந்த இரண்டு கட்சிகளை பிரதானப்படுத்தி படுத்தி மட்டுமே இங்கே அரசியல் செய்யப்பட்டு வருகிறது. அப்ப இந்த சாவிற்கு காரணம் ஆளுகிற அரசுதான் என்பது எந்த அளவிற்கு உண்மை என்று நினைக்க தோன்றுகிறதோ, அதேபோல் அந்த இறந்தவர்களின் உடல் மீது உள்ள காயங்கள் குறித்து எந்த கேள்வியும் எழுப்பாத, உடனடியாக அவர்களுடைய பிணக்கூராய்வை மீண்டும் நடத்த சொல்லி கேட்காத, அதை இறந்த பிறகு வேக வேகமாக அவருடைய உடலை எரித்து கேட்டால் பெற்றோருடைய ஆசைப்படின்னு சொன்னாங்க. யாரையும் புதைக்கல, எல்லாத்தையும் எரிச்சிட்டாங்க. நாளைக்கு மீண்டும் மறுகூராய்வு செய்யக்கூடாது என்பதற்காக அதற்கான வாய்ப்புகளை அளித்துவிட்ட இந்த ஆளுகிற திமுகவும் இந்த தமிழக வெற்றிக் கழகமும் சமூக வலைதளங்களிலும் பொதுமக்கள் முன்னிலையிலும் சண்டை போட்டுக்கிட்டு, ஆனால் உண்மையிலேயே தமிழ்நாட்டு அரசியல் தாங்கள் தான் இருக்கிறோம் என்பதை காட்டிக்கொள்வதற்காக இந்த நாற்பத்தி ஒரு உயிர்களை பழிவாங்கி விட்டார்களோ என்ற சந்தேகம் இன்றைக்கு ஒரு மாற்று சந்தேகமாக மக்கள் மத்தியிலே எழுகிறது. உண்மையிலேயே இந்த உயிரிழப்பிற்கு காவல்துறையின் அற காவல்துறையுடைய கையாளாகாதத்தனமும் இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய ஒருங்கிணைக்காத ஒரு ஒருங்கிணைக்கப்படாத ஒரு நிகழ்வுமே காரணம். இனி வரும் காலங்களில் இது போன்ற ஒரு நிகழ்வு இந்த மண்ணில் ஏற்படக்கூடாது. அதற்கான மக்களுக்கான பாதுகாப்பை தமிழ்நாடு அரசு உடனடியாக செய்ய வேண்டும்.
அவங்க உறவினர் கூட சொல்லியிருக்காங்க, அதாவது உடற்கூறு ஆய்வு பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் என்ன கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை எப்படி பார்க்க?
அதாவது அந்த உடற்கூறாயை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முதலமைச்சர் வர்றதுக்கு முன்னாடி இரவு ஒன்று முப்பதுக்கு ஆரம்பிச்சு வேக வேகமாக தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்திருந்த தமிழ்நாடு சேலம் மதுரையிலிருந்து வந்திருந்த மருத்துவர்கள் குழுவை வச்சு அவசரமாக பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன தேவை இருக்குது? குறைந்தபட்சம் அவங்களுக்கு புறக்காயங்கள் எதுவும் இருக்கா? என்ன பண்ண நிறைய பேர் சந்தேகம் எழுப்புறாங்க, கத்தியில் கிழிச்சாங்கன்றாங்க, வேற சில காரணங்கள் சொல்கிறாங்க. அப்போ புறக்காயங்கள் எதுவும் இருக்கா அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்கணும். அதை குறைந்தபட்சம் இந்த நாற்பத்தி ஒரு பேர்த்துடைய படங்களை அதை இறந்த பிறகு அவருடைய உடல்களை படம் எடுத்து வச்சிருக்காங்களா, வேற காயங்கள் இல்லைன்னு அதையும் அதை எதையும் காட்டலை. இந்த உடற்கூராய்வு அறிக்கையை சொன்னதை போல இதுவரை அவர்கள் கொடுக்கவில்லை. அந்த உடற்கூராய்வுமே ஒருவேளை மிக வேகமாகத்தான் தயாரிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஏன்னா நீங்க நாற்பத்தி ஒரு பேர்த்த பொறுமையாக என்ன காரணம்னு கையாண்டு எடுத்திருக்கலாம். நீங்க அவசர அவசரமாக வருது. இன்னும் சில சிகிச்சை முறைலாம் இருக்கு. இந்த சிபிஆர் சிகிச்சை முறைன்னு இருக்கு. மூச்சுத்திணறல் ஏற்பட்டு ஒருத்தர் இறந்து போனா அவர்களுக்கு அந்த மார்பில் அழுத்தம் கொடுத்து அந்த ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த மூச்சு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள மீட்டு அவர்களை அவர்களை உயிரை காப்பாற்ற முடியும் நவீன முறைகள்லாம் சொல்லப்படுது. ஆனால் முப்பத்தி ஒன்பது பேர் முப்பத்தி ஆறு பேர் கிட்டத்தட்ட சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். வந்த உடனே வரும்போதே செத்து தான் வந்திருந்தாங்க அப்படின்றது எப்படி உறுதிப்படுத்துறாங்க? நாடியை பிடித்து பார்த்து மட்டும் உறுதிப்படுத்திருக்கிறாங்க. இது ஒரு விபத்து நாள் ஏற்பட்டு ஒரு ரத்த காயம் ஏற்பட்டு இறந்ததா பரவாயில்ல. கூட்ட நெரிசல்ல உயிரிழப்புனா மாரடைப்போ சுவாசம் அடைப்போ இருந்தால் மீட்டு அவர்களை அரை மணி நேரத்தை காப்பாற்ற முடியும். நிறைய சிகிச்சைகள் இருக்கும் போது இந்த கணக்கை அதிகப்படுத்துவதற்காக இந்த சாவை வைத்து அரசியல் செய்வதற்காக ஒருவேளை இந்த சாவு கணக்கு காட்டப்பட்டிருக்கலாம் என்பதுதான் மக்களுடைய கருத்து, சந்தேகம்.
அதே மாதிரி அவர் வந்து பிரச்சாரம் பண்ண இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அங்கே கொண்டு போகாம இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தாண்டி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை போ கொண்டு போனதுக்கு என்ன காரணம்? இது ஒரு சந்தேகத்தை எழுப்புது அப்படின்னு ஒரு கேள்வி.
நிச்சயமா நீங்க கரூர்ல அன்றைக்கு அந்த விஜய் கூட்டத்திற்கு வந்திருந்த நீங்க இந்த ஆம்புலன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தனியார் ஆம்புலன்ஸுங்க. கரூர்ல உள்ள தனியார் ஆம்புலன்ஸ் எந்த ஆம்புலன்ஸுமே அரசு மருத்துவமனைக்கு நீங்க சாதாரணமாக சாலை விபத்தில் அடிபட்டு சாக துடித்தால் கூட தனியார் மருத்துவமனைக்கு தான் கூட்டிட்டு போவாங்களே ஒழிய அரசு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போக மாட்டாங்க. இது உள்ள இங்கே உள்ள மக்கள் அனைவருக்கும் தெரியும். அப்ப அந்த விபத்து நடந்த இடத்தை சுற்றிய நாலு மருத்துவமனை இருக்கு. நாலு அவசர விபத்து சிகிச்சை மருத்துவமனை நாலு இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு இங்கிருந்து அள்ளிக்கிட்டு அத்தனை பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு அரசு மருத்துவமனைக்கு ஏன் போனாங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். தனியார் மருத்துவமனைக்கு சென்றவர்கள் பல பேர் அந்த சிபிஆர் சிகிச்சை அளிக்கப்பட்டு அவருடைய உயிர் காக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது, அதே போல் அதை கொண்டு செல்லப்பட்ட ஆம்புலன்ஸ் வாகனங்களுடைய தரம், அதன் பின்புலம், அதை ஓட்டியவர்கள் குறித்த விவரங்களையும் விசாரித்து இந்த விசாரணை ஆணையம் அந்த நபர்கள் யார் என்பது குறித்து அவருடைய பின்புலம் குறித்தும் விசாரிக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கருத்து.